Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் பிரதமரை நேரே அமர வைத்து சம்பவம் செய்த மோடி, மாநாட்டில் மாஸ் காட்டிய இந்தியா. உண்மையாகவே மாநாட்டில் இந்தியா மாஸ் காட்டிச்சா இல்லையா என்ற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில தகவல்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதை கேட்டிங்கன்னாவே ஆமாம்பா மாஸ் காட்டியிருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லையா, மாநாட்டில் நம்ம மோடி அவர்கள் என்ன பேசினார் என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டீர்கள் என்றாலும் கூட மாநாட்டில் இந்தியா மாஸ் காட்டுனது தெரியும். அப்படி இல்லைன்னா 2 நாள் மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. மாநாட்டினுடைய பிரகடனமானது என்ன சொல்லுது என்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே அந்த மாநாட்டில் யாருக்கான மதிப்பு இருந்தது, யார் மாஸ் காட்டியிருக்கிறது அப்படின்னு புரியும். மூன்றாவதாக 7 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் சீனா போயிருக்கின்றார். அமெரிக்கா இதை எப்படி பார்க்கிறது? சீனாவுடன் நெருங்குகிற இந்த தருணத்தில் இந்தியா அமெரிக்கா உறவானது எப்படி இருக்கிறது? அமெரிக்கா ஏதாவது கருத்து தெரிவித்திருக்கிறதா? கருத்து தெரிவித்திருந்தால் அது என்ன? எல்லாவற்றையும் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்களேன். மாநாட்டு திடல்ல நின்றுக்கிட்டு உலகத்தினுடைய பெரிய நாட்டினுடைய தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். சீனாவுடைய நண்பன் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் எங்கப்பா? ஏன்னா ஏதோ மறைமுகமான அறையில இந்த 3 நாட்டு தலைவர்களும் உட்காந்துக்குன்னு ஆலோசனை நடத்தல. போற வழியில நின்று 3 பேரும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்றார்கள்ங்க. ரொம்ப நெருக்கமா பேசுறாங்க. ஆனால் உயிரும் உடலுமாக இருந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் எங்க? எல்லாருக்கும் ஆவலா இருக்குல்ல? இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தை பார்க்கின்ற போது எனக்கு ஒரு நினைவு வருகிறது. வெயிட்டர் தான் வந்து ஹோட்டலில் ஓரமாக நிற்பார். அடுத்தது ஏதாவது ஆர்டர் பண்ணுறாங்களா என்று பார்த்துக்கிட்டே. அதே மாதிரி தான் ஒரு புறத்தில் மோடி அவர்களும் இன்னொரு புறத்தில் புட்டின் அவர்களும் நெருக்கமாக ஜி ஜின்பிங் அவர்களும் ஒன்றுடன் ஒன்று 3 பேரும் ஒன்றாக உரையாடி கொண்டிருக்கின்ற போது ஒரு ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றார் நம்முடைய ஷபாஸ் ஷெரீப் அவர்கள். ஏன்னா பாகிஸ்தான் இல்லை என்றால் சீனா இல்லை. இந்தியாவுக்கு எதிராக பெரிய ஆயுதமே பாகிஸ்தான் தான். அதனால் நகமும் சதையும் இருக்கக்கூடிய பாகிஸ்தானை தள்ளி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் மோடிக்காக நிச்சயமாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களை கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா, அப்புறமா வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீ மட்டும் வந்தீன்னு வச்சுக்கலாம் மோடி அவர்கள் பூந்தடிச்சு போயிடுவார். நான் 7 ஆண்டு காலமாக இதற்காக காத்திருந்தேன், இனியும் இழக்க விரும்பவில்லை. நெருங்கி வந்து பேசுவதே எங்களுடைய அதிர்ஷ்டம். நாங்களும் ஏகப்பட்டவையை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்படி உற்பத்தி பண்ணி வச்சுட்டு இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணாமல் தேங்கி கிடைக்கிறது. அமெரிக்காக்காரன் வேற 30% வந்து வரியை போட்டான். அமெரிக்காவை குறிவைத்து தயாரிக்கப்பட்ட பொருட்களும் விலை உயர்வு காரணமாக வரியினால் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிது.
என்ன பண்ணுறது, மோடியாவது இந்த தருணத்தில் எங்களுக்கு கருணை காட்டி வந்திருக்கின்றாரு, இந்த தருணத்தில் நீ வந்து கெடுத்து விடாதே, எட்டே நில் அப்படின்னு ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து பாகிஸ்தான் பிரதமரை விரட்டி இருக்கின்றார். இது மட்டும் இல்லை, இந்த மூன்று பேரும் கூட்டாக உரையாடிவிட்டு நம்ம புட்டின் அவர்களும் நம்ம மோடி அவர்களும் இயல்பாக நடந்து கொண்டே பேசுகின்றார்கள். அதை கூட ஒரு பள்ளி மாணவன் வேடிக்கை பார்ப்பது போல எட்ட நின்று பாகிஸ்தான் அதிபர் பார்க்கின்றார். அந்த அளவுக்கு தான் பாகிஸ்தானுக்கு மதிப்பு இருக்கிறது. என்ன காரணம்? அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவுக்கு ஜால்ரா போடுறது, சீனா கிட்ட வந்தால் சீனா கிட்ட ஜால்ரா போடுறது, இந்த ரெண்டு பேர்கிட்ட இல்லையா ரஷ்யா கிட்ட பிச்சை எடுப்பது. இதெல்லாம் பிச்சை எடுத்து விட்டு கடைசியில் வாங்கின காசை பயங்கரவாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக வேலை காட்டுவது. இப்படி நம்பிக்கையற்ற தன்மை இருப்பதனால தான் நீண்ட நாள் நண்பனாக இருந்த சீனா கூட அட ஒதுங்கி நில்ற, நீ வேற பக்கத்தில் வந்து நின்னா இந்தியா போன்ற பெரிய மார்க்கெட்டை நான் இழந்துடுவேன் அப்படின்னு லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்கிறாரு சீன அதிபர். இந்த மூன்று பெரும் தலைகள் மட்டும் கிடையாதுங்க, இந்த சேங்காய் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய உஸ்பெகிஸ்தானா இருக்கலாம், தஜிகிஸ்தானா இருக்கலாம், கஜகஸ்தானா இருக்கலாம், அல்லது வந்து மியான்மரா இருக்கலாம், அல்லது மாலத்தீவா இருக்கலாம். இந்த நாட்டு தலைவர்கள் கூட நம்ம பிரதமர் அவர்களை பார்த்து விட வேண்டும் என்று தான் எண்ணினார்கள். ஆனால் நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாள நாட்டு அதிபர் சர்மா ஒலி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்கு எதிராகவே சீன அதிபர்கிட்ட போய் புகார் தெரிவித்திருக்கின்றார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? காலாபாணி, லிபுலே இந்த பாஸ்லாம் இருக்குது இல்லையா, இவையெல்லாம் வந்து நேபாளத்துக்கு சொந்தங்க, ஆனால் இந்தியா பிடிச்சி வச்சுக்குதுங்க, கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா அப்படின்னு கம்ப்ளைண்ட் வேற பண்ணியிருக்கிறான் நேபாளத்து பிரதமர் சர்மா ஒலி. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் மோடிக்காக ஏங்கி நிற்கிறாங்க, இந்தியா என்ற பெரிய மார்க்கெட்டுக்காக ஏங்கி நிற்கிறாங்க. இந்த தருணத்தில் வந்து சர்மா ஒலி சொன்னதை நிச்சயமாக கேட்பாங்களா? அழகாக சொல்லிடுச்சு சீனா, உங்கள் நாட்டு எல்லை பிரச்சனையில் நான் தலையிட விரும்பலப்பா, ஏன்னா எங்கள் நாட்டு எல்லை பிரச்சனையே ஏகப்பட்டது இருக்குது, அதையே பேசாமல் தான் நான் வர்த்தகத்தை முன்னெடுத்திருக்கின்றேன் மோடி இடத்துல, நீ திடீர்னு வந்து எல்லை பிரச்சனைலாம் பேசி குழப்பிடாத, வெளிப்போ வெளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு நேபாளத்தை லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்குது. பாகிஸ்தான்காரன் கடனாக கேட்டு தொல்லை பண்ணுவான் சீனாக்காரனை, அதனால் ஓரம் ஒதுங்கி நில்லு. நேபாளக்காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியா இடத்திலும் வந்து எப்பா என்ன தரணுமோ அதை கொடுப்பா அப்படின்னு கேட்பான். ஏன்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தகவலும் உனக்கு வேணுமா? இந்தியாவுக்கு ஏதாவது வேட்டு வைக்கிற மாதிரி இராணுவ தளங்களை நேபாளத்தில் அமைக்க போறியா அப்படின்னா காசு கொடு அப்படின்னு சீனா கிட்டேயும் போய் கெஞ்சுவான். சீனாவிலையும் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, நேபாளத்திலும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியாம். அதனால் உறவுகள் வந்து பலப்படுகிறதாம். அதனால் சீனா கிட்ட போய் சொன்னால் எல்லை பிரச்சனை தீர்த்துருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் முதுகில் ரெண்டு கொடுத்து ஓடிப்ப அப்படின்னு சொல்லியிருக்குது சீனா. சீனாவுக்கு தெரியுமே, ஏன்னா அமெரிக்காவை என்னைக்கும் நம்ப முடியாது. ஆனால் வாக்குறுதி அளித்து விட்டால் கடைசி வரைக்கும் இந்தியாவை நம்பலாம். அதுதான் சீனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. ஏன்னா கடந்த கால உறவுகளாக இருந்தாலும் சரி, தற்சமயம் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லையில் கடைப்பிடிக்கின்ற நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய வார்த்தைகளை உலக நாடுகள் நம்புது, அதே மாதிரி சீனாவும் நம்புது. ஆனால் இந்தியா சீனாவை நம்புமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக நம்பாதுங்க. அதனால் சீனாக்காரன் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை குறி வச்சுட்டான். அதனால் வேற யார் பேச்சும் கேட்கலைங்க மாநாட்டில். அந்த அளவுக்கு நெருக்கமாக ஜி ஜின்பிங், புட்டின் மற்றும் மோடி அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, இந்த மாநாட்டில் மோடி அவர்கள் அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்றத ஒரு குறிப்பை பார்த்துடலாமா? எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு, அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவை அடிப்படையாகும். ஆனால் பயங்கரவாதமும் பிரிவினைவாதமும் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. எனவே அது வேரறுக்கப்பட வேண்டும். பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, அனைத்து மனித குலத்துக்கும் எதிரான சவாலாகும். எந்த நாடும் எந்த சமூகமும் எந்த குடிமகனும் அதிலிருந்து தன்னை பாதுகாப்பாக கருதி கொள்ள முடியாது. என் நாட்டில் தீவிரவாதங்குது, பயங்கரவாதங்குது, பிரிவினைவாதங்குது, என்னை காப்பாற்றும் அப்படின்னு எவன் ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது நம்பிக்கை வச்சு என்னை பாதுகாத்துரும் அப்படின்னு உறுதியாக சொல்லவே முடியாது. பயங்கரவாதம் என்பது இருமுனை கத்தி, எப்போ வேண்டுமானாலும் அதை பயன்படுத்தணும்னா அது கொன்றே தீரும். அதை தான் சொல்ல வராரு மோடி. எனவே பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா ஒற்றுமையை வலியுறுத்தி உள்ளது. கூட்டு தகவல் நடவடிக்கை மூலம் அல்கொய்தா மற்றும் அதனுடன் தொடர்புடைய பயங்கரவாத அமைப்புகளை எதிர்த்து போராட இந்தியா முன்முயற்சி எடுத்துள்ளது. பயங்கரவாத இயக்கங்களுக்கு கிடைக்கும் நிதியை தடை செய்வதோடு அதன் மூலங்களை கண்டறிந்து களை எடுத்து வருகின்றோம். 4 தசாப்தங்களாக தீவிரவாத நடவடிக்கைகளால் இந்தியா பாதிப்படைந்துள்ளது. அப்படின்னா 40 வருஷமா தீவிரவாதத்தினுடைய பிடியில இந்தியா சிக்கிட்டு கிடக்கிறது. வர்றவன் போறவன்லாம் எல்லை தாண்டி இந்தியா மீது தாக்குதல் தொடுத்துட்டு இருக்கான். அதை தான் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுகின்றார். சில நாடுகள் பயங்கரவாதத்துக்கு வெளிப்படையாக ஆதரவளிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை வேடம் போடுவதை ஏற்க முடியாது. இப்போ சீனா இருக்குன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தானுக்கும் ஆதரவாக இருப்பது, இந்தியாவுக்கும் ஆதரவாக இருப்பது, இதுதான் இரட்டை வேடம். ஏன்னா சீனாவையும் பயங்கரவாதமானது பதம் பார்க்கும், இன்னைக்கு இல்லைன்னா கூட என்னைக்கா இருந்தாலும். அதனால் உண்மையை சொல்ல போனோம்னா பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஏற்றுமதி செய்கிறது. ஒரே நிலைப்பாடு தான், பாகிஸ்தான் எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை நீ முடிவுக்கு கொண்டு வரியா இல்லையா, உன் சோழியை முடிச்சுக்கிட்டு சீனா விட்டு கிளம்பு அப்படின்னு உறுதியாக இருக்கணும் ஒரே நிலைப்பாட்டில். அதை தான் நம்ம மோடி அவர்கள் சொல்கிறாரு.
பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை வேடம் போடுவது ஏற்க முடியாது. பயங்கரவாதத்தின் கோரமான முகத்தை பெஹல்காமில் அண்மையில் இந்தியா பார்த்தது. இது இந்தியாவின் ஆன்மா மீதான தாக்குதல் மட்டுமல்ல, மனிதநேயத்தை நம்பும் ஒவ்வொரு நாட்டிற்கும் எதிரான வெளிப்படையான சவால். நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்த நாடுகளுக்கு நன்றி அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் பேசியிருக்கிறாருங்க. இந்த பேச்சு பொதுவாக பார்க்கின்ற பொழுது பயங்கரவாதத்துக்கு எதிராக நம்ம மோடி அவர்கள் வந்து அனைத்து நாட்டையும் அழைத்திருப்பது போல தெரியும். ஆனால் இதுதான் மாநாட்டு பிரகடனமாகவே மாறி இருக்கிறது. அப்படின்னா பாகிஸ்தான் பிரதமர் அந்த மாநாட்டில் உட்காந்துட்டு இருக்கார். பாகிஸ்தானை பற்றி தான் நம்ம மோடி அவர்கள் சூசகமாக தெரிவித்திருக்கின்றார். சேங்காய் ஒத்துழைப்பினுடைய கூட்டமைப்பில் பாகிஸ்தானும் ஒரு உறுப்பினர். பயங்கரவாதத்துக்கு எதிராக மோடி தெரிவித்த கருத்தை அங்கே உட்கார்ந்திருந்த எல்லா தலைவர்களும் ஆமோதித்து இருக்கின்றார்கள். அப்போ பாகிஸ்தான் பிரதமர் மட்டும் சும்மா இருந்திருப்பாரா? அப்போ மோடி அவருடைய பேச்சுக்கு பாகிஸ்தானுடைய பிரதமரும் ஆதரவு தந்துத்தான் ஆக வேண்டும். கொஞ்சம் பிசைங்கனான்னு வச்சுங்களேன், அப்போ நீ தான் பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கியா, நீ தான் மோடி சொன்ன ஆளா அப்படின்னு உறுதியாயிடும். அதனால் வாளை சுருட்டிக்கிட்டு இருந்திருக்காரு நம்ம மோடி அவர்கள். பெகல்காமில் தாக்குதலுக்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூரில் நாம் தந்த பதிலடி விஷயமாக அல் கொய்தாவுக்கு ஆப்பு வச்ச விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் தெளிவாக சொல்லியிருக்கின்றாரு. ஸோ சபா ஷெரீப் அவர்களை எதிர்க்கவே உட்கார வச்சு சம்பவம் செஞ்சிருக்கின்றார் நம்ம மோடி. மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மோடி அவர்கள் பேசிட்ட பிறகு இந்த மாநாட்டினுடைய முடிவுரையில் பிரகடனம் வந்து ஏற்றுவாங்க இல்லையா, அந்த பிரகடனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற தகவலை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காரன் எப்படி இந்த மாநாட்டில் வந்து உக்காந்திங்கன்னு இதுக்கெல்லாம் எப்படி ஒத்துக்கிட்டான். அது மட்டும் கிடையாது, இந்த பிரகடனத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடணும். மோடி உரையை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போட்ட மாதிரி தான் அந்த பிரகடனத்தில் பாகிஸ்தான் கையெழுத்து போட்டது. அதனால தான் சொன்னோம், பாகிஸ்தானுடைய பிரதமரை நேரே உட்கார வச்சு நம்ம மோடி அவர்கள் சம்பவம் செஞ்சிருக்கிறார் என்று சொல்லிட்டு. சரி, இப்போ பிரகடனமானது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? பெகல்காமில் ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு உறுப்பு நாடுகள் தங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள், ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் நீதியின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் எல்லை தாண்டிய ஊடுருவல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தியான்ஜென்ல நடந்த சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரகடனமானது இயற்றப்பட்டிருக்கிறது. பெஹல்காம் தாக்குதலில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, உதவி செய்தார்களோ அவங்க அத்தனை பேரும் நீதியின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டினுடைய பிரகடனமானது சொல்லுது. இந்த பிரகடனத்தை நம்ம முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்குதலையே தொடுக்கலாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்காரன் திருந்தி விட்டு இருப்பான் என்று நம்பவே முடியாது. மாநாட்டுக்கு வந்து பிரகடனத்தில் கையெழுத்து போட்டான், அவன் இனிமேல் பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பயங்கரவாதிகளுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்கான் இன்னைக்கும் பாகிஸ்தான்காரன். உலக நாடுகளிடத்துல கையேந்துவான், உலக வங்கி இடத்துல பிச்சை எடுப்பான், IMF இடத்துல போயிட்டு கெஞ்சுவான், அமெரிக்கா உதவி பண்ணும், பணத்தை வாங்கின்னு வருவான், எல்லையில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு பணம் கொடுப்பான். அதனால் எல்லை தாண்டிய எந்த விதமான தீவிரவாத செயலுக்கும் தயாராக தான் இருப்பான் பாகிஸ்தான்காரன். அதனால் இன்னைக்கு சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பயங்கரவாதத்துக்கு எதிராக பிரகடனமானது தெளிவாக சொல்லுது, நீதியின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை அப்படின்னு சொல்லியிருப்பதனால பாகிஸ்தான் தான் ஈடுபட்டது மறைமுகமாக என்று சொல்லிட்டு அவன் மீது தாக்குதல் தொடுத்தாங்கன்னா கூட சீனாக்காரன் வர முடியாது. பிரகடனத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீயே கையெழுத்து போட்டு மீண்டும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீயே வரா, என்ன நியாயம் இது அப்படின்னு இந்தியா கேள்வி கேட்கலாம் அந்த கூட்டமைப்பில் இருப்பதனால. அதனால் பாகிஸ்தான்காரனுக்கு இந்த பிரகடனமானது மரண அடி என்று சொன்னால் மிகையல்ல. சரி, சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் மாஸ் காட்டியிருக்கு இந்தியா, இந்தியாவுக்கு ஆதரவான பிரகடனமானது வெளியாயிருக்குது. இது தொடர்பாக அமெரிக்கா என்ன சொல்லுது, அமெரிக்கா உறவு எப்படி இருக்குது, அதை பற்றி அமெரிக்கா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்குது. அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடலாம். அமெரிக்கா இந்தியா இடையிலான கூட்டாண்மை தொடர்ந்து புதிய உயரங்களை எட்டுகிறது. இது 21ஆம் நூற்றாண்டை வரையறுக்கும் மிக சிறந்த உறவு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சிறந்த உறவு இருக்கிறதா. நமது மக்கள் மற்றும் நமது முன்னேற்றத்துக்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் முன்னிலைப்படுத்துகின்றோம். புதுமை, தொழில் முனைவு, பாதுகாப்பு மற்றும் இருதரப்பு உறவுகள் என அனைத்து துறைகளிலும் நமது இருநாட்டு மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய நீடித்த நட்புதான் இந்த பயணத்தினுடைய எரிசக்தி அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்குது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நட்புக்கு எரிபொருளாக இருப்பது இந்திய மக்களுடைய நட்பு தானா. இந்திய மக்கள் அமெரிக்காவுடன் இருக்காங்கய்யா நட்புடன். அதனால அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கலாம், இல்லை ஆதரவாக இருக்கலாம். ஆனால் என்றென்றைக்கும் அமெரிக்காவுடன் உறவில் இருப்பது இந்திய மக்கள் தான் அப்படின்றத இந்த பதிவின் மூலமாக அமெரிக்கா சொல்லுது. மொத்தத்தில் அமெரிக்கா இந்திய உறவானது புதுமையை நோக்கியும் தொழில்நுட்பத்தை நோக்கியும் புதிய உச்சத்தை அடைந்து கொண்டே இருக்கிறதா. எந்த விதத்திலும் சரி அமெரிக்கா மற்றும் இந்திய உறவானது நலிவடையவில்லை. மோடி என்னங்க சீனாவுக்கு போனா என்ன, அவங்க ஒரு அமைப்பில் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க, அதனுடைய கூட்டம் நடக்குது, அதுக்காக போயிருக்கின்றார். நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை தவிர்த்து விட்டு இந்த நட்பை உதறிவிட்டு சீனாவுடன் கைகோப்பார் என்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாதுங்க. ட்ரம்ப் மாதிரியான ஆட்கள் அமெரிக்காவுக்கு அதிபராக வருவாங்க போவாங்க. ஆனால் அமெரிக்க மக்களும் இந்திய மக்களும் நிச்சயமாக உறவுடன் தான் இருப்பாங்க. அதனால் இந்தியா அமெரிக்கா உறவானது புதிய உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது.
இன்னைக்கு அமெரிக்கா மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய எத்தனை நாடுகள் வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை நம்புகிறாங்க, அமெரிக்காவை நம்புகிறாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு காலத்தில் நம்பிக்கைக்குரிய நாடாக அமெரிக்கா மாறிக்கிட்டு இருந்த தருணத்தில் ட்ரம்ப் வந்த பிறகு அமெரிக்காவிடம் இருந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவிடம் போகலாமா, சீனாவிடம் போகலாமா என்று பல நட்பு நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விட்டு விலகி செல்லுகின்ற போது என்றைக்கும் அமெரிக்காவையும் சீனாவையும் சந்தேக கண்ணுடன் பார்க்கக்கூடிய இந்தியா மீண்டும் அமெரிக்காவுடன் பழைய உறவுடன் கைகோர்க்குமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மோடியை பொறுத்த வரைக்கும் 2 நாள் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சம்பவம் செஞ்சிருக்கின்றாரு. இந்தியாவுக்கு நல்ல மதிப்பு இருந்தது. அந்த மதிப்பை பார்த்த உடனே தெரிஞ்சிட்டு இருக்கலாம் இந்த மாநாட்டில் மாஸ் காட்டினது இந்தியா தான் என்று சொல்லிட்டு. இது என்னுடைய கருத்து, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்.